அடே வடக்கணுங்களா, நீங்களா ஏணி வச்சா இல்லடா, ஏரோப்ளைன்ல வந்தா கூட இந்த தமிழ்நாட்டை தொட முடியாதுடா. கடந்த ரெண்டு நாளா வட மாநிலங்களில் வைரலா இருக்கக்கூடிய ஒரு வீடியோ, டெல்லியில இருக்கக்கூடிய லக்ஷ்மிபாய் காலேஜ், இந்த காலேஜோட பிரின்சிபல் அங்க இருக்கக்கூடிய வகுப்பறை முழுக்க, கிளாஸ் ரூம் முழுக்க மாட்டு சாணியை வந்து தடவி விட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன் அப்படி பண்றீங்கன்னு சொல்லி காரணம் கேட்கும் போது, நாங்க வந்து இயற்கையான முறையில இந்த ரூமை வந்து குளிர்ச்சியாக்குறோம் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு காரணம் சொல்றாங்க. அதோட இதெல்லாம் பார்த்து காண்டான அங்க இருக்கக்கூடிய மாணவர் அமைப்போட தலைவராக இருக்கக்கூடிய ரோனக் காத்ரி அவர் என்ன செஞ்சார்னா, அந்த சாணி எல்லாத்தையும் கொண்டு போயிட்டு அந்த பிரின்சிபலோடைய ரூம் முழுக்க தடவி விட்டாரு. மேடம், நீங்க உங்க ரூம்ல இருக்கக்கூடிய ஏசி எல்லாத்தையுமே கழட்டிடுங்க, நீங்களும் இயற்கையான முறையில் உங்களுடைய ரூமை ஃபுல்லா குளிர்ச்சி ஆக்கிருங்க அப்படின்னு சொல்லி ஒரு தரமான பதிலடி கொடுத்துட்டு, உங்களுடைய இந்த மூட நம்பிக்கை இருக்குல்ல, இதெல்லாம் உங்களுடைய வீட்டோட நீங்க பூட்டி வச்சிடணும், மாணவர்களுடைய பாடத்திலேயோ அவங்களுடைய பள்ளியிலேயோ வந்து இந்த மாதிரியான மூட நம்பிக்கையில புகுத்தாதீங்கன்னு சொல்லி ஒரு தரமான சம்பவத்தை பண்ணியிருக்காரு. இது ஏதோ வடக்குல புதுசு கிடையாது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மத்திய பிரதேசத்துல ஒரு டாக்டர் அதே மாதிரி தான் தன்னுடைய காருக்கு இது மாதிரி மாட்டுச்சாணத்தை பூசிக்கிட்டு நான் இயற்கையான முறையில கூலிங்கா வாழ்றேன் அப்படின்னு சொல்லி ஆக மொத்தத்துல இந்த வட மாநிலம் முழுக்கவே மாட்டுக்கறி, மாட்டுச்சாணி, மாட்டு மூத்திரம் இப்படி மூட நம்பிக்கையிலேயே தன்னுடைய மூளையை அடகு வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நேரத்துல நம்ம தமிழ்நாட்டுடைய கட்டமைப்பை பார்த்தோம்னா உண்மையிலே இந்தியாவுக்கு முன்மாதிரியா நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். நம்மளுடைய அரசு பாட பாட புத்தகத்துல கூட பார்த்தோம்னா முழுக்க முழுக்க ஒரு டிஜிட்டல் அமைப்புல நம்மளுடைய பாட புத்தகங்களை நம்ம வச்சுக்கிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி இங்க இருக்கக்கூடிய அரசு பாட புத்தகங்கள் இருக்கக்கூடிய ஒரு செய்யுள், ஒரு ஆத்திச்சூடியா இருந்தாலும் அங்க ஒரு கியூஆர் கோடு ஸ்கேனர் இருக்குது. அந்த கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணோம்னா அது யூடியூப் பேஜ் ஓப்பன் ஆகி அதை ஒரு ஒரு டிஜிட்டல் தரத்துல நம்மளுடைய பாட கட்டமைப்பு இன்னைக்கு நமக்கு தரமா இருந்துகிட்டு இருக்கு. குறிப்பா மதுரையில இருக்கக்கூடிய கலைஞர் நூலகம், அந்த நூலகத்தோடைய கட்டமைப்பு நம்ம பார்த்தோம்னா அங்க படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ரொம்ப கல்விக்கு பயனுள்ளா இருக்கிறதால சமீபத்துல ஒரு பதினேழு மாணவர்கள் டிஎன்பிஎஸ்சி தேர்வுல தேர்ச்சி அடைஞ்சு இன்னைக்கு அரசு அதிகாரிகளா மாறி இருக்கிறாங்க. அந்த நூலகத்துல பிரெய்லி சிஸ்டம் இருக்கு. பார்வையற்றவர்களுக்கு பிரெய்லி சிஸ்டம் மூலியமா அவங்களுக்கு படிக்கக்கூடிய ஒரு கட்டமைப்பு இருக்கிறதால அங்க இருக்கக்கூடிய ஒரு மாணவர் டிஎன்பிஎஸ்சியில வங்கி தேர்வுல தேர்ச்சி அடைஞ்சு இன்னைக்கு ஒரு வங்கி அதிகாரியா மாறி இருக்கிறாரு. ஆக மொத்தத்துல கல்விக்கு முக்கியத்துவம் தரதால நம்ம தமிழ்நாடு நாளுக்கு நாள் முன்னேறிட்டே இருக்கும். கலவரத்துக்கு மட்டுமே முக்கியத்துவம் தரதால வட மாநிலங்கள் மதவெறியால சீரழிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க.